ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? பாருங்க, முருங்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒன்றும் செய்ய மாட்டேன்ட்டு இங்கே வீசி வச்சுக்கிறா பாருங்க, பெட்டுக்கட்டில் மேலே, இந்த பெட்டுக்கட்டில் சோபா மேலே.
ம்.
ஆ
ஏதோ ஒண்ணு சொல்லணும், நூறு சொல்ல.
நிறைய முருங்கை பறிச்சுட்டு வந்து அவ எல்லாத்தையுமே சாம்பாருக்குள்ள போட முடியுங்களா? அது ஐடியா கொடுத்தேன். ஒன்று வந்து தோல் உரித்து செய்ய சொன்னேன், ஒன்று வந்து வணக்க சொன்னேன், ஒன்று வந்து சாம்பார் வைன்னு சொன்னால் முடியாதம்மா.
இத்தனையும் ஒரே நாள்லயே நானே கிழிஞ்ச போஸ்ட் மாதிரி வந்து நின்னுட்டுக்கிறேன்.
கிழிஞ்ச போஸ்டா?
பாப்பாயா
கிழிஞ்ச போஸ்ட் கிடையாது, போஸ்ட் ஓட்டுற கம்பம் மாதிரி இருக்கிறடிக்கு.
போன வைங்க.
ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழிஞ்ச போஸ்டராமா, போஸ்ட் ஓட்டுற கம்பம் மாதிரி இருந்துட்டு. ஆ
வெயிட்டை குறைச்சதுக்கப்புறம் நான் என்ன பேசுறேங்க நானும் பார்க்குறேன்.
வெயிட் எப்போ குறைக்கிறியே பார்ப்போம்.
பார்க்க தானே போறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சீட் எடுக்கலான்னு ஆசையாக போனோம். சரி எடுத்து எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு. அப்புறம் பார்த்தா ரொம்ப தள்ளி போயிடுச்சுங்க. ஒரு லட்ச ரூபாய் தள்ளி போனால் கூட பரவாயில்லன்னு நினச்சா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பக்கமாக தள்ளி போயிடுச்சு. இப்போ அதை எடுத்து என்ன பண்ணுறது?
ஆமா, ரொம்ப
முக்கால்வாசி அப்புறம் கட்டிட்டு நாம தான் கமிஷன் இல்லாமல் கட்டணும்.
ம்
கமிஷனே ஐயாயிரம் வருதுங்க மாதம், ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா.
ம்
இப்படி எடுத்துட்டோம்னா பதினஞ்சாயிரம் முழுசாக கட்டணும்.
ஆமா,
என்ன பண்ணுறாங்க இவனுக்கு விளையாட்டு விளையாட்டு பொருள் ஆகி போச்சு இப்போ.
ஓரளவுக்கு நம்ம
ஜாலியாக. ஏன் சாமி பாருங்க, நூல் எடுத்து தலையில் போட்டோம்னா அந்த நூல் எடுத்து போட்டு மறுபடியும் இது பண்ணுவோம் பாருங்க. பாருங்க, வீசி போட்டு மறுபடியும்
மறுபடியும் ஆமா.
ஆ சரி, எடுத்து எடுத்து கீழே போட்டுக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்து எடுத்து கீழே போடு. ஆமா, அந்த பாத்திரத்தையும் எடுத்து உருவி கீழே போடுவான் அந்த ஸ்டாண்ட் இருக்கிறத.
ம் ம் ம்
அப்புறம் அவன் ஜட்டியெல்லாம் வச்சிருக்கிற துணியெல்லாம் வச்சிருக்கிற ப- டப்பு எடுத்து எடுத்து அதே வேலையை தான் பண்ணுவான். எடுத்து எடுத்து இப்படி வீசிட்டே இருப்பான் பின்னாடி.
எல்லா குழந்தைகளும் இப்படி தான் பண்ணுவாங்களாட்டுங்க.
ஆமா. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் தோசை சாப்பிட்டேன், மத்தியானம் ஹோட்டலில் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க பாவக்காய் பொரியல் ரசம் சாப்பிட்டோம்.
ரசம் சாப்பிட்டீங்களா?
ம்.
நீ நைட்டு தான் ஏதாவது செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
முருங்காய் இதே வச்சு ஏதோ ஒன்று செய்யணும்.
ஆமா, மூணு விதமா சொல்லியிருக்கிறாரு.
ம் நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.